ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான நன்மை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஏற்படும் சாதகமான செயல் என்ன, பாதகமான செயல் என்ன, என்ன செஞ்சால் அந்த பாதகமான செயலில் இருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த வீடியோ பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தா ரொம்பவும் தீவிரமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களோட எந்த ஒரு செயலையுமே அவங்க காட்டுற ஆர்வம், உறுதிப்பாடு, மேலும் வந்துட்டு தீர்க்கமான முடிவு எடுக்கும் தன்மை எல்லாமே அவங்கள திறம்பட எந்த ஒரு செயலையுமே செயல்பட்டு ஒரு கூட்டத்தில் இருந்தால் கூட அவங்களது செயல் அப்படிங்கிறது தனியாக தெரியக்கூடிய அளவில் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு குணம், இயல்பு எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்காரங்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்துட்டு ஒரு செயல் செய்யணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படி சிறப்பாக செய்யணுங்கிற ஒரு தீர்க்கமான சிந்தனை எப்பவுமே இருக்குங்க. நம்ம செய்கிற செயல் சரியா தப்பான்னு கூட கணிக்கும் இயல்பு இவங்கக்கிட்ட சாதாரணமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க செய்கிற எந்த ஒரு செயல்லையுமே துணிச்சல் கட்டாயம் இருக்குங்க. இதை நான் சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு செயலையும் செஞ்சு காட்டக்கூடியவங்களா திகழ்வாங்க. விசுவாசத்துக்கு பெயர் போனவங்க யாருன்னு பார்த்தா விருச்சிக ராசிக்காரங்களை முதல்ல சொல்லாங்க. இவங்க வந்துட்டு இவங்களை நம்பி நாம் ஒரு சொல்லோ செயலோ செஞ்சு அவங்கக்கிட்ட நம்ம ரகசியத்தை சொன்னோமா கட்டாயம் அதை பாதுகாக்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க. அதன் பிறகு இவங்க வந்துட்டு லட்சியம் கட்டாயம் இவங்ககிட்ட இருக்குங்க. நம்மளோட வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், கடின உழைப்பு போடக்கூடிய திறமை இருக்குது. மேலும் அதன் மூலம் லட்சியம் வச்சு இவங்களது வாழ்க்கையை திறம்பட செயல்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. மேலும் வந்துட்டு இவங்க இவங்களது நண்பர்களுக்கு எல்லாமே சிறப்பு ஆலோசனை சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த ஆலோசனையை கேட்டு அவங்க மற்றவங்க எல்லாமே வந்துட்டு அவங்களது வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சுக்குவாங்க. ஆனால் ஆலோசனை சொன்ன இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தம், துன்பம் இது எல்லாமே இவங்களை போட்டு கொஞ்சம் ஆட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி உங்களது தொழிலில் ஏற்படும் காரிய தடைகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சமயங்கள் எல்லாமே நீங்கள் முருகன் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஏன்னா எப்படி சூரனை கொன்று உலகிற்கு நன்மை தந்தாரோ முருகப்பெருமான், அதுபோல் நம்மளது வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை விலக்கி நம்மளோட வாழ்க்கையை இன்பமாக்கும் ஆற்றல் முருகப்பெருமானுக்கு உண்டுங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். மேலும் வந்துட்டு உங்ககிட்ட நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவைங்க. ஏன்னா உங்ககிட்ட போட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு நீங்கள் செயல் செய்வீங்க. கவனத்தோடு செஞ்சீங்களா அது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தரும் வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும்.
மேலும் இவங்க கிட்ட உள்ள சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, துரோகம் அப்படிங்கிற ஒன்றை இவங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. தப்பி தவறி கூட இவங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சிட்டாங்களா கட்டாயம் இவங்களது வாழ்க்கையிலிருந்து அவங்கள தூக்கி எறிய தயங்கவும் மாட்டாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இவங்களுக்கு aadi மாதம் என்ன மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, விருச்சிகம் ராசியில் உள்ள விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்துட்டு தைரியமும் எந்த ஒரு செயலையுமே நினைத்ததை நினைத்தபடி செய்து காட்டக்கூடிய உங்களுக்கு இந்த aadi மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, 12 ஆண்டுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு வராருங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் நஷ்டம் அது மட்டும் இல்லாமல் எப்படா நம்மளது வாழ்க்கை முன்னேறும், அந்த சிறப்பான காலம் எப்போ வரும்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் உங்களுக்கு 12 ஆண்டுக்கு பிறகு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு இது வரைக்கும் உங்களது வாழ்க்கையில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் சூரியனை கண்டு பனி போல விலக செய்வார். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிநாதன் குருவோட இணைஞ்சி குருமங்கள யோகம் உங்களுக்கு உண்டாகியிருக்குங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைவதற்கு உறுதுணையாக அமையும். உங்களோட குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு மனதிற்கு பிடிச்சது போல நடக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல வரன் கிடைக்கும் வாய்ப்புமே அமையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி ஏதாவது இருந்தால் கட்டாயம் இந்த சமயத்தில் செஞ்சிங்களா உங்களுக்கு நல்லதாக நடக்குங்க. அந்த முயற்சிகள் அனைத்துமே நிறைவேறும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். மேலும் தேங்கி இருந்த தொழிலில் நீங்கள் பாருங்கள், கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தவங்களுக்கு எல்லாமே உங்களது விருப்பங்கள் பூர்த்தியாகும் மாதமாக இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக உங்களுக்கு கிரக பயிற்சிகள் நடந்திருக்கிறதுனால உங்களுக்கு அமோகமான மாதமாக இருக்கும். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் தீரும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்திலுமே நீதியாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு உங்களது வாழ்க்கையில் இந்த மாதிரி முறையாக கடைபிடிச்சு வாழக்கூடிய உங்களுக்கு aadi மாதம் உங்களுக்கு நினைச்சதை நிறைவேறும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்துட்டு இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்குமே பனி போல கரைஞ்சி வாழ்க்கை இன்பமயமானதாக மாற்றக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதன் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் உங்களுக்கு விலகுங்க. உங்களது உடல்நிலையில் இதுவரை இருந்த பிரச்சனை அனைத்துமே சீராக மாறும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் வாழணும்னு கனவு கண்டு வச்சுருந்தீங்களோ அந்த கனவு நனவாகும் வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நீங்கள் எந்த ஒரு செயலையுமே துணிச்சலாக செயல்படுங்க, கட்டாயம் நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க.
உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே சுமூகமாக முடியும். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே விலகுங்க. குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாகிறதுனால செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். உங்களது வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகள் அனைத்தும் விலகும் வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைவேற்றாமல் இருந்த வேண்டுதல்களை நீங்கள் நிறைவேற்ற இந்த மாதம் உங்களது குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வரும் யோகம் உங்களுக்கு அமையும். அந்த வாய்ப்பை கட்டாயம் தவற விடாதீங்க. இந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதன் மூலம் உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமையும் வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குருவின் பார்வை உங்களது ராசிக்கு உண்டாகிறதுனால இதுவரைக்கும் இருந்த தடைகள் விலகி நீங்கள் உற்சாகமாக செயல்படும் மாதமாக அமையும். இந்த மாதம் துணிச்சலாக செயல்பட்டு நீங்கள் நினைச்சதை சாதிச்சு கொள்ளக்கூடிய சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையும். அடுத்து நாம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, மன உறுதியும் வலிமையும் கொண்டு எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ராசிநாதன் செவ்வாயும் குருவும் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரித்து சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால நீங்கள் மண்ணை தொட்டாலுமே பொன்னாகும் காலமாக இந்த காலம் மாறுங்க. இது வரைக்கும் வந்துட்டு வாழ்க்கையில் என்ன செஞ்சு எப்படி தான் நம்ம முன்னேறதுங்கிற மாதிரியான வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கிறதாவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா தொட்டது துலங்கும், உங்களது கனவுகள் நனவாகும், உங்களது வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே சூரியனை கண்ட போல பனி போல விலகி உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் மாதமாகவே இந்த மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களது வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி ஏற்பட்டிருந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. உங்களது புதிய தொழில் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். இதுவரைக்கும் சண்டை போட்டு பேசாது இருந்த உறவினர்கள் கூட அவங்களா தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களது நண்பர்கள் வகையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். மேலும் வந்துட்டு உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்கள் கூட பணி செய்யும் பணியாளர்கள் கிட்ட நீங்கள் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை உபயோகம் செய்யாதீங்க. கனிவாக நடந்துக்கோங்க, அனுசரித்து போங்க. மேலும் உங்களது தொழில் விஷயங்களை கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணுங்க. ஏன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லி எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்யாதீங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் செஞ்சீங்கன்னா மேலும் சிறப்பான பலன்களை அடைய முடியும். குலதெய்வ அருளால் கோடி புண்ணியம் காணும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நீங்கள் மன மகிழ்ச்சியுடன் இன்ப சுற்றுலா செல்லும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இருந்த சங்கடங்கள் நீங்கி உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும் மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் ஆடி அமாவாசையில் உங்களது பித்ரு கடமைகளை கட்டாயம் செய்யுங்க. இதன் மூலம் சிறப்பான பலன் அடைய முடியும். ஏன்னா வருடம் முழுக்கவே செய்யாமல் இருந்தாலும் கூட இந்த ஆடி மாதம் செஞ்சால் 12 மாதமும் செஞ்ச பலன் நமக்கு கிடைக்குங்க. இந்த ஆடி அமாவாசையில் கட்டாயம் பித்ரு கடமைகளை செஞ்சால் உங்களது வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் அனைத்தும் விலக நம்மளோட முன்னோர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க.
மேலும் இந்த பதிவில் கூறின தகவல்கள், கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வந்துட்டு சனி வக்கர பயிற்சி இப்போ நடந்திருக்கிறதுனால சனி வக்கர பயிற்சி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.